வருட ஆரம்பத்தில் வரலாறு காணாத மைல்கல்லை எட்டிய கொழும்பு பங்குச்சந்தை. கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண்களும் இன்று 16,000 புள்ளிகளை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அதிகரிப்பு வரலாற்றில் முதன்முறையாக நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி பங்கு விலை குறியீடு 16,151.20 அலகுகளாக பதிவாகியிருக்கின்றது. அத்துடன் SNB தரப்படுத்தல் குறியீடு 2024ஆம் ஆண்டில் கொழும்பு பங்குச் சந்தையின் வளர்ச்சி 58.46 வீதமாகும் எனவும் கூறப்படுகிறது. மீன் கழிவுகளை வீதியோரத்தில் வீசிய வர்த்தகருக்கு பொதுமக்களின் நூதனமான தண்டனை. கம்பளை பிரதேசத்தில் மீன் விற்பனை நிலையம் ஒன்றின் கழிவுகளை நாளாந்தம் வீதியோரத்தில் வீசிவிட்டு செல்லும் வர்த்தகர் ஒருவருக்கு பொதுமக்கள் நூதனமான முறையில் தண்டனை வழங்கியிருக்கின்றனர். நேற்றைய தினம் குறித்த வர்த்தகர் வழமை போன்று மீன் கழிவுகளை வீதியோரத்தில் வீசிவிட்டு செல்ல முயற்சி செய்திருக்கின்றனர். அதன்போது முன்னதாக தயாராக இருந்த பொதுமக்கள் குறித்த வர்த்தகரின் வாகனத்தை முற்றுகையிட்டு நிறுத்தி அவர் வீதியோரத்தில் கொட்டிய மீன் கழிவுகளை அள்ளி அவரது வாகனத்துக்குள்ளேயே வீசியிருக்கின்றனர். அதன் பின்பு சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்து வர்த்தகரையும் அவருடன் வந்தவரையும் போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சதொச ஊடாக விநியோகம். இலங்கை அரச வர்த்தக பொதுக்கூட்டு தாபனம் இறக்குமதி செய்த அரிசி தற்போதைக்கு சதோச ஊடாக நாடெங்கும் விநியோகம் ஆரம்பமாகியிருக்கின்றது. புத்தாண்டு தினத்திலிருந்து ஆரம்பமான இந்த நடவடிக்கையின் முதற்கட்டமாக 780 மெட்ரிக் டன் அரிசி சதோச நிறுவனத்தின் கிளைகளுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதற்கடுத்ததாக கொழும்பு துறைமுகத்திற்கு 5200 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய கப்பல் ஒன்றும் வந்தடைந்திருக்கின்றது. அதனை இறக்கும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்படும் என்று அரச வர்த்தக பொதுக்கூட்டு தாபனம் அறிவித்திருக்கின்றது. அதனூடாக நாட்டில் தற்போதைக்கு நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை ஓரளவுக்கு குறைக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மலையக மக்கள் முன்னணியில் மறுசீரமைப்பு நடவடிக்கை ஆரம்பமாகும். மலையக மக்கள் முன்னணியில் மறுசீரமைப்பு நடவடிக்கை விரைவில் ஆரம்பமாகும் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மலையக மக்கள் முன்னணியின் ஸ்தாபக தலைவர் பி. சந்திரசேகரனின் 15வது சிரார்த்த தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், மலையக மக்கள் முன்னணி தனித்துவமான கட்சியாகும். அக்கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என மக்கள் தரப்பினரிடமிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கமைய விசேட குழு ஒன்றை அமைத்திருந்தோம். அந்த குழுவினால் முன்வைக்கப்படும் பரிந்துரைகளுக்கு அமைய எதிர்வரும் பொங்கலுக்கு பின்னர் மறுசீரமைப்பு பணி இடம்பெறும். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பிலும் அவதானம் செலுத்தி இருக்கின்றோம். அத்தேர்தலை மலையக மக்கள் முன்னணி தனித்து எதிர்கொள்ள வேண்டும் என கட்சி உறுப்பினர்கள் சிலர் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த கோரிக்கைகள் குறித்தும் பரிசீலித்து வருகின்றோம். நாடாளுமன்ற தேர்தலில் சில மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாது செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் சிந்தித்து வாக்களித்திருந்தால் இன்னும் இரு தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ரணிலிடம் சிஐடி விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகி வருகின்றது. கடந்த அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல மருந்து இறக்குமதியின் போது செய்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய குறித்த இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட உள்ளது. தற்பொழுது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வசிக்கும் இடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வருடம் பேருந்து கட்டணத்தில் மாற்றம். இந்த வருடம் ஜூலை மாதத்துக்குள் பேருந்து கட்டணங்களில் அதிகரிப்பு ஏற்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்ட அவர், எரிபொருள் கட்டணத்தை குறைத்திருந்தால் நாங்கள் நிச்சயமாக பேருந்து கட்டணத்தை குறைத்திருப்போம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என்று நாங்கள் நம்பினோம். எனினும் அவ்வாறு நடக்கவில்லை. குறைந்தபட்சம் 30 ரூபாவினால் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டால் தான் எங்களால் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியும். இதேவேளை பேருந்து உதிரி பாகங்களின் விலையும் அதிகரித்திருக்கின்றது. இதனால் தான் நாங்கள் கடுமையான நெருக்கடியில் காணப்படுகின்றோம். அத்துடன் ஒரு பேருந்தின் விலை ஏறக்குறைய 1,70,00,000 அதிகரித்திருக்கின்றது. இதனாலும் நாம் பேருந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என தெரிவித்திருக்கின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பேரில் நடக்கும் மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் உரிமை கோரப்படாத பயணப் பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயல்பட வேண்டுமென விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அறிவுறுத்தியிருக்கின்றது. பயணப் பொதிகளை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் செயல்பாடு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமற்ற சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இணையதளங்களில் உரிமை கோரப்படாத பொதிகள் விற்பனைக்கு வழங்கும் பதிவுகளை வெளியிடுவது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற விளம்பரங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. போலி சமூக ஊடக பதிவில் 645 ரூபாவுக்கு ஒரு சூட்கேஸ் கிடைக்கும். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேலாக சேமித்து வைக்கப்பட்டிருந்த தொலைந்து போன பொதிகள் விற்பனை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு 5 மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரான திகதிகளை ஒதுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கையொன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மகளை கொலை செய்துவிட்டு தாயின் விபரீத முடிவு.
அனுராதபுரம் தலாவ பகுதியில் தாய் ஒருவர் தனது 2 வயது பெண் குழந்தையை கொலை செய்ததுடன் தானும் பெட்ரோல் ஊற்றி உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றனர். பிந்துன்கட இதோகம பிரதேசத்தில் வசிக்கும் 39 வயதுடைய தாயை இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கின்றனர். இறந்தவர் தலாவ பிந்துன்கட பகுதியிலுள்ள நுண்கடன் வழங்கும் சங்கத்தின் பொருளாளராக பணிபுரிந்திருக்கின்றார். அங்கு பணம் குறைந்தமை தொடர்பில் சங்க உறுப்பினர்கள் அவரை குற்றம் சாட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மற்றொரு குழு அவர் பணத்தை திருடியதாக குற்றம் சுமத்தியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் மனவிரக்தி அடைந்த பின் குழந்தையை கொன்றுவிட்டு உயிரை மாய்த்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவர் செய்த முறைப்பாட்டை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். உயிரிழந்த தாய் மற்றும் அவரது மகளின் சடலங்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களவாடிய தொலைபேசியை காதலனுக்கு பரிசளித்த யுவதி. பெருமதிமிக்க கைத்தொலைபேசி ஒன்றை களவாடி தனது காதலனுக்கு பரிசாக வழங்கிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா நீதிமன்ற களஞ்சிய சாலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பெருமதிமிக்க தொலைபேசி ஒன்று காணாமல் போயுள்ளதாக நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த முறைப்பாட்டுக்கு அமைய தொலைபேசி தரவுகளை சோதனையிட்ட போலீசாரால் காணாமல் போன தொலைபேசியை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் நபரை கண்டுபிடித்திருக்கின்றனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது நீதிமன்ற களஞ்சிய சாலையில் பணிபுரிந்த அவருடைய காதலி அதனை பரிசாக வழங்கியமை தெரிய வந்திருக்கின்றது. அதற்கமைய சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டு திங்கட்கிழமை அன்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்படி கைதான யுவதியை ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுவரெலியா நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார்.